அப்புறம் மாப்பிள்ள, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
ம் ஏய், கொண்டே போடுவேன்.
உண்மையான அன்பு கிடைச்சா வாழ்க்கை முழுக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நொந்து போய் காதலர் தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Dinesh வந்துட்டு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ யாருக்காக அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சீரியல் நடிகராகவும் சில படங்களில் குணச்சித்திர கேரக்டர்லேயும் நடித்து பிக் பாஸ் ஷோ மூலியமாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் Dinesh. ஸோ பிக் பாஸ்க்கு வந்ததே பிரிந்த தன்னுடைய மனைவி ரச்சிதாவோட சேரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரியா தினேஷே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. காதலர் தினத்தன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான தத்துவத்தை நொந்து போய் பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்களுடைய ஆதரவை வந்துட்டு குவிச்சிட்டு வருது. ரச்சிதாவும் தினேஷும் பார்த்தீங்கன்னா பிரிவும் சந்திப்போம் அப்படிங்கிற சீரியலில் ஒன்றா நடித்து அப்போவே காதலித்தாங்க. சில வருடங்கள் கழித்து பெற்றோர் சம்மதத்தோட திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா போயிட்டு இருந்த இந்த காதல் ஜோடி சில கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி தான் பிரிந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததே பிரிந்த மனைவியோட மறுபடியும் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் Dinesh பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அதை சொன்னார். ஆனால் பிக் பாஸை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமும் அவருடைய மனைவியினுடைய மனநிலை கொஞ்சம் கூட மாறலை அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அவராகவே விலகிறதுக்கு இப்போ முயற்சி பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில தான் காதலர் தினத்தில் ரசிகர்களுக்கு வாழ்த்து சொல்கிற விதமாக ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறாரு Dinesh. அந்த வீடியோவில் அவருடைய எதிர்த்தரப்புல இருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிற மாதிரியா Dinesh கிட்ட சொல்லவும் Dinesh பயங்கரமாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு, காதலர் தினத்தில் நொந்து நூடுல்ஸ் ஆகி பேசாமல் இருக்கேன், பேசாமல் போயிடு இந்த மாதிரியா அவர்கிட்ட சொல்லிட்டு, பரவாயில்ல எல்லாருக்கும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லைல்ல, ஸோ எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருப்பாங்க கண்டிப்பாக. காதலர் தினமான இன்னைக்கு எல்லாருமே நிறைய சத்தியங்களை எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அந்த சத்தியத்தை தயவு செஞ்சு பின்பற்றுங்க. வாழ்க்கையில் உண்மையான அன்பு ஒன்று கிடச்சிது அப்படின்னா வாழ்க்கை முழுவதுமே அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Dinesh வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ Dinesh பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்குது. இந்த வீடியோவினுடைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க Dinesh இந்த மாதிரியா பலவிதமான ஆறுதல் கமெண்ட்டுகளை ரசிகர்கள் அவருக்காக பதிவிட்டுட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வீடியோவுக்கு பின்னால் சர்க்கரை நிலவே பாடல் ஓடுறது ரசிகர்களுடைய கண்ணையே கலங்க வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஃபீல் பண்ணாதீங்க தினேஷ்னா இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தினேஷுக்காக ஃபீல் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக தினேஷும் ரச்சிதாவும் எப்படியாச்சும் சேர்ந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ரசிகர்கள் பயங்கரமாக நம்புனாங்க. அதை விட Dinesh பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷோக்கு அப்புறமா எதனா ஒரு ஃபயர் வரும், ஸோ அதில் எப்படியாச்சும் நான் ரச்சிதாவோட சேர்ந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா Dinesh ஆக்சுவலாக ரொம்ப நம்பிட்டு இருந்தார். ஸோ அதை தான் இப்போ நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டவும் செஞ்சார். ஸோ அந்த மாதிரி எதனா நடக்கும், ஸோ வந்துட்டு நாங்கள் மறுபடியும் சேர்ந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சேன். பட் அந்த மாதிரி எந்த ஃபயரும் வரல.
அவங்க அவங்களுடைய மனநிலையில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதனால் நான் அவங்கள இனி தொல்லை பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அப்படி பண்ணவும் கூடாது. அதனால் இனி அவங்க அவங்க வழியை பார்க்கட்டும், நான் என்னுடைய வழியை பார்த்துட்டு போக வேண்டியது தான். ஸோ என்னுடைய அம்மா அப்பாவுக்காக, ஸோ அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக கண்டிப்பாக நான் எதனா ஃப்யூச்சரில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் பார்த்தீங்கன்னா Dinesh வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக ரச்சிதாவுடனான பிரிவு கண்டிப்பாக ஒரு நிரந்தர பிரிவாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு அவர் இப்போ ஏற்றுக்கிட்டாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.